மிஸ் நான் என்னோட கிளாஸ்க்கு போகலாமா மிஸ் நான் என்னோட பேக் எடுக்கலாமா பேக் அதனால என்ன ஏன் அப்படி மிஸ்னா வரலாமா மிஸ்னா போகலாமா என்ன நடந்தது என்ன நடக்குது நீங்க என்ன கேட்டீங்களா நான் உங்களும் வரலாமா நீ என் கூட வரியா மிஸ் நான் ரைட் பண்ணட்டுமா மிஸ் நாங்க ஆரம்பிக்கலாமா யார் அது யார் கூப்பிடுறா யார் வாரா நீங்க என்ன கேட்டிங்களா நீங்க என்ன தேடுறீங்க ஏதாவது பிரச்சனையா நீ போக மாட்டியா இன்னைக்கு என்ன லீவா நான் உங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யணும் நீ அங்கேயே இரு எப்படி சொல்ல நீ இங்கே இரு நீ போயிட்டு சீக்கிரம் திரும்பி வா கம்ப நீ அப்புறம் வா வேலையை மட்டும் பாரு இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் நீங்க எப்படி இருக்கீங்க நீ எப்படி திரும்பி வந்த How can you come back? நம் இப்பே எங்க இருக்கிறோ? Where are you now? நம் எங்க இருக்கிறோ? Where are you now? What's the time now? It's 10, 7.45 10, 10.45 When do you get up in the morning? Move to this side. When did you come? I came yesterday. When will you come? I will come on Sunday. I will come on Sunday. Okay.